கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் நம்மை இம்மட்டுமாய் பாதுகாத்து பராமரித்தவர் இந்த நாளிலும் கூட தம்முடைய கிருபையினால் அவருடைய செட்டையின் மறையில் வைத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 18வது வசனம். எளியவன் என்றைக்கும் மறைக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. அன்புக்குரியவர்களே, பாடுகளின் ஊடாக கடந்து வருகிற மக்கள், வறுமையிலே வாழ்க்கையை கடந்து வருகிற மக்கள், நெருக்கங்களை சந்திக்கிற மக்கள் ஆண்டுடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் அவர்களுக்கு சோர்வு வரும் பொழுது, நான் என் தேவனால் மறக்கப்பட்டு விட்டேனோ, நான் என் தேவனால் ஓரங்கட்டப்பட்டு விட்டேனோ, எனக்கென்று ஒரு நல் வாழ்க்கை அமையாதோ என்று சொல்லி கலங்குவது உண்டு. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன வருகிறது? மனுஷனை கண்ணோக்குகிற அவர் எளியவனை என்றைக்கும் மறப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன், உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். என் ஆண்டவர் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர், எளியவனை மறக்காதபடி காக்கிறார். அதற்கு அவன் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இறைவனிடத்துல வைத்த நம்பிக்கை மாறாதபடிக்கு சிறப்பட்டு காணப்படும் பொழுது அவனுடைய நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு தேவன் காக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது 10வது வசனத்தில், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். என் ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி தரு. Trust is a wealth. Trust is a wealth. என் ஆண்டவரத்தை நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் வாழ்க்கையின் ஓட்டத்துல வெற்றியின் சாகசங்களை காண முடியுது. இந்த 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 நம்பிக்கை எப்படி வருகிறது, எதன் வழியாய் வருகிறது என்று சொன்னால், நான் ஆண்டவரோடு பேசும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, என் ஆண்டவருக்கும் எனக்கும் உண்டான உறவை விட்டு நான் விலகாதபடிக்கு என் ஆண்டவரோடு ஜெபிக்கும் பொழுது, இரண்டாவது என் ஆண்டவர் எனக்கு தந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது என் தேவன் என்னோடு பேசுவார், என் தேவன் என்னை பலப்படுத்த நம்பிக்கையோடு வேதத்தை வாசிப்பது. மூன்றாவது, இறை மக்கள், இறைவனை நேசிக்கிறவர்கள், விசுவாச கூட்டத்தார் எங்கே இருக்கிறார்களோ அங்கே சென்று தங்கி தாபரிப்பது, அவர்களோடு பேசுவது, நான் மறக்கப்படாத வாழ்க்கைக்கு நேராக, ஒரு வெற்றியின் வாழ்க்கைக்கு நேராக வருவதற்கான கிருபைகளை தேவன் தருகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் ஆண்டவராகிய சத்தியத்தை அறியும் பொழுது, என் ஆண்டவராகிய சத்தியத்தோடு பேசும் பொழுது, சத்தியத்தை பேசுகிற மக்களோடு உடன்படும் பொழுது என் வாழ்க்கையின் வெற்றிகள் மேன்மையின் காரியங்களாய் அது காணப்படுகின்றன. அவற்றிலே காண்கிற நிறைவை நாம் மறக்க முடியாது.
The believer never perish. ஒரு காலம் விசுவாசி கெட்டு போவதில்லை. சாலையில வாகனங்கள் செல்லும் பொழுது ஹைலி பெரிஷபிள், ஹைலி இன்ஃப்ளேமபிள் என்று சொல்லி எழுதியிருப்பார்கள். விரைவிலே கெட்டு போகக்கூடியது, விரைவிலே தீப்பற்றக்கூடியது என்று சொல்லி. ஆனால் என் தேவனுக்குள் என் விசுவாசத்தை வைக்கும் பொழுது கெட்டு போகாமல், அழிந்து போகாமல், நித்தியத்திற்கு ஏதுவான அடிச்சுவடுகளை தடம் பதிக்கிற ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு தருகிறார். அந்த வாய்ப்பை தருகிற ஆண்டவரை நோக்கி காத்திருப்போம். ஆண்டவரே, வெற்றியை காண உதவி செய்யும் என்று சொல்லுவோம். வெற்றியின் சின்னமாக ஆண்டவர் நம்மை நிலைப்படுத்தி இறைவனால் மறக்கப்படாத வாழ்க்கையில மேன்மைகளை காண அவர் கிருபை பாராட்டுவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில அற்புதம் அடையாளம் கர்த்தாவே. அந்த அற்புதம் அடையாளமாகிய உம்மில நாங்கள் வேரூன்றவும், மறக்கப்படாத வாழ்க்கையில மகிழ்ந்து களிக்கூறவும், அநேக மக்களுக்கு ஆசிரமம் ஜீவிக்கும் உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.